வணக்கம் உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ்நஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இன்று மூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியில் வளர்பெறியில் வரக்கூடிய சஷ்டி திதியில் சந்திராஷ்டமம் என்பது சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரங்களுக்கு வருகிறது பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்க்கும் மேஷராசி இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு அன்பர்களுக்கு ரொம்ப அருமையான நாளாக இருக்கு கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு அப்படிங்கிற சொல்லிற்கினங்க இன்றைய நாளில் மேஷராசி என்பர்களாகி நீங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலியமாக வரக்கூடிய ஆதாயத்தின் மூலியமாக பல வெற்றிகளை சந்திக்க நேரிடும் திறமையைத்தான் நம்பணும் கீர்த்தி தான் முக்கியம் மூர்த்தி முக்கியம் இல்லைன்னு சொல்லுவாங்க ஏற்கனவே நீங்கள் செயல்திறன் மிக்க வீரர்கள் இன்னும் உங்களுடைய திறமையும் சேரும் பொழுது எண்ணற்ற பயன்களை பார்க்க முடியும் மேஷராசி என்பர்களுக்கு ஒரு பொன்னான நாளாக இன்று வருகிறது ரிஷபம் ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பை நீங்கள் இன்று வெளிப்படுத்த வேண்டும் கடின உழைப்பை வெளிப்படுத்தி ஆக வேண்டும் உண்மை உழைப்பு உயர்வு இந்த சொல்லுக்கு மாற்று சொல் இல்லை வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரே வழிதான் நல்ல கடின உழைப்பு இந்த ஃப்ளூக்கில் ஜெயிக்கிறவங்க அல்லது வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக வெற்றியை பார்க்கக்கூடியவர்கள் அந்த வெற்றியை சுலபமாக இழக்கக்கூட நேரிடும் ஆனால் உழைப்பின் மூலியமாக வரக்கூடிய வெற்றி என்பது உறுதியாக நம்முடனே பயணிக்கும் ஆக இன்றைய நாள் நேர்மையான சிந்தனையுடன் கடினமான உழைப்பின் மூலியமாக மிகப்பெரிய பெரிய உயர்வுகளை எதிர்காலத்தில் நீங்கள் பெறுவதற்கு ஒரு சான்றாக இன்று அமையும் என்றால் அது மிகையல்ல மிதுனம் மிதுனராசி என்பர்களுக்கு பல மேன்மைகளை தரக்கூடிய நாளாக இன்று வருகிறது மிகப்பெரிய அனுகூலங்கள் நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஆதாயங்கள் நல்ல வேலை வாய்ப்பு திருமணம் சார்ந்த உதவிகள் பொருளாதாரம் சார்ந்த உதவிகள் மற்றும் பிரிந்த நட்புகள் ஒன்றாக சேரக்கூடிய யோகங்கள் இவையெல்லாம் தரக்கூடிய அற்புத நாளாக வருகிறது இன்று மிதுனராசி அன்பர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் எதிர்காலம் உங்களுக்கு உறுதியாக நல்லதாக இருக்கும் என்பதில் ஐயப்பாடு தேவையில்லை எனினும் இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமான் இவரை வழிபடும் பொழுது தடைகளும் தாமதங்களும் தடங்கல்களும் நீங்கும் வாழ்க்கை ஒளிமயமாகும் கடகம் கடகராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் எண்ணற்ற சோதனைகளை பார்த்து விட்டீங்க அதாவது ஏழரசனியுடைய தாக்கத்தினால் எதுவுமே பாக்கி இல்லை அப்படிங்கிற அளவில் நீங்கள் பார்க்காத துன்பமே இல்லை அப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் மீறி ஜெயிச்சு எண்ணற்ற சோதனைகளுக்கு பிறகு இன்று உங்களுடைய சாதனையை படைக்கப் போகிறீர்கள் வெற்றி உங்களுக்கு நம்பிக்கையுடன் நடைபோடுங்கள் சிம்மம் சிம்மராசி என்பர்களுக்கு நல்ல நாள் உன் நண்பன் யாருன்னு சொல்லு நீ யாருன்னு சொல்கிறேன்னு சொன்னார் ஷேக்ஸ்பியர் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தாய் தந்தை அக்கால் தங்கை அண்ணா தம்பி இந்த உறவுகளை நாம் தேர்ந்தெடுக்க முடியாது இரண்டு உறவுகளை மட்டுந்தான் நாம் தேர்ந்தெடுக்க முடியும் ஒன்று கணவன் மனைவி இவங்கள நாம் தேர்ந்தெடுக்கலாம் இது கூட ஆண்டவனால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியது இந்த நட்பு இருக்கு பாருங்க எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமை மிகுந்த அற்புதமான ஒரு உறவு அப்படிப்பட்ட நட்பு இதை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய உதவி கிடைக்கும் கண்ணி கன்னிராசினர்களுக்கு அமைதியும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு நாள் அற்புதமான நாள் தெய்வ பலம் தெய்வ சக்தி உங்களுடன் இருப்பதை நீங்கள் உணர முடியும் மனசுல எத்தனையோ பாரம் சொல்ல முடியாத அளவிற்கு காயங்களும் வடுக்களும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஆண்டவனுடைய அருள் இருக்கும்போது போது அத்தனையும் தவிடுபடியாகும் ஆண்டவன் உங்கள் பக்கம் யாரும் உங்களை வெல்ல முடியவே முடியாது இன்றைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருமுருகப் பெருமான் ஸ்கந்த சஷ்டி கவசம் ஸ்கந்த குரு கவசம் இதை மட்டும் இன்னைக்கு பாராயணம் செய்து வரும் பொழுது எப்பேற்பட்ட தடைகளும் நீங்கும் எப்பேற்பட்ட துக்கமும் துளை துலாம் துலாம் ராசி நேயர்களே இன்றைய நாள் அற்புதமான நாள் உங்களுக்கு சாதாரணமாகவே தர்மத்திற்கும் கர்மத்திற்கும் பேர் போனவர் துலாம் ராசி நேர்கள் எதையும் நேர்மையாக பார்க்கக்கூடியவர் நேர்மையாக சிந்திக்கக்கூடியவர்கள் உங்கள் நேர்மையின் காரணத்திற்காகவே இன்றைக்கு ஒரு பெரிய பரிசு உங்களுக்காக காத்திருக்கிறது கடந்த கால வாழ்க்கையில் நீங்கள் மற்றவங்களுக்கு செஞ்ச உதவிகள் அவங்க மறந்திருக்கலாம் கடவுள் மறப்பானா இயற்கையால் மறக்க முடியுமா கண்டிப்பா நீங்க செஞ்ச தர்மம் இன்னைக்கு உங்களுடைய தலையை காப்பாற்று எதிர்கால வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல திருப்பங்களுக்காக காத்துக்கொண்டிருக்கிறீர்கள் ஏழரை சனியாக இருக்கட்டும் குரு பயிற்சியாக இருக்கட்டும் எல்லா விதமான விஷயங்களும் இந்த பயிற்சி குரு பயிற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைவதனால் நம்பர் ஒன் இடத்தில் இருக்கக்கூடியது துலாம் ராசி நேர்களே என்று சொல்லும் பொழுது மகிழ்ச்சியுடன் சொல்ல வேண்டியதாக இருக்கு ஏன்னா நேர்மையின் மூலியமாக ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு உதாரணமே நீங்கள் தான் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையும் சேர்த்துக்கோங்க வெற்றி உங்களுக்கு விருச்சிகம் விருச்சிகராசி நேர்களுக்கு அற்புதமான நாள் உங்கள் சிந்தனையின் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போகிறீர்கள் பொதுவாக இந்த மனம் என்பது உங்களுக்கு சில பல கஷ்டங்களை தரும் உங்களுக்கான துரோகங்களை எத்தனை பேர் செஞ்சுருக்காங்க அதையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது மனசில் சில வடுக்கள் மறையாமல் தான் இருக்குது ஆனால் வாழ்க்கையில் எப்போவுமே கடந்து போக வேண்டும் இதுவும் கடந்து போக வேண்டும் இது எல்லாமே ஒவ்வொரு பகுதி மாறி இந்த பகுதியை தாண்டனும் அடுத்தது நல்லது நடக்கும் நல்ல நிலைமையில தான் நீங்கள் இருக்கீங்க நல்ல நிலைமையில் இன்னும் இருக்க போகிறீங்க வருங்கால வாழ்க்கை உங்களுக்கு வசமாக போகிறது அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நீங்கள் வணங்க வேண்டியது உங்களுடைய குலதெய்வம் தனுசு தனுசு ராசி நேர்களே இன்றைய நாளில் என்ன நடக்கும் அப்படின்னா எல்லா திசையிலிருந்தும் எல்லா பக்கங்களிலிருந்தும் உங்களுக்கு பாராட்டு மழை என்பது பொழிய போகிறது எப்படி பாராட்டு என்பது கிடைக்கும் நல்லது செஞ்சாத்தான் நல்லது தான் உங்களுடைய நல்ல குணத்திற்காக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பாராட்டுகள் குவியப் போகிறது அதை கண்டு கூச்சப்படவும் வேண்டாம் கர்வப்படவும் வேண்டாம் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் மகரம் மகர ராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாள் பெயர் புகழ் பெருமை இதையெல்லாம் தரக்கூடிய ஒரு உகந்த நாள் நீங்கள் செய்த நல்ல காரியங்கள் தர்ம காரியங்களுக்காக சில பேர் பயனடைஞ்சு மனசார உங்களை வாழ்த்துறாங்க அப்படி வாழ்த்ததை கேட்கறது அந்த மாதிரியான புகழ் ஈகை கொடுக்கறது அந்த தேவையான மனிதர்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான உதவிகளை செய்து அதிலே பெறக்கூடிய இன்பம் இன்பத்திலெல்லாம் சிறந்த இன்பம் அப்படிப்பட்ட இன்பம் இன்று உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் ஆண்டவனுடைய திருப்பாதத்தில் உங்கள் எல்லாம் போட்டுடுங்க எல்லாம் நடந்து முடிக்க வேண்டியதெல்லாம் நடந்து முடிஞ்சாச்சு இனி கெட்டதுன்னு ஒன்று இல்லை இனிமேல் நடக்க வேண்டியதெல்லாம் நல்லது தான் நடக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்றைய தேவை கும்பம் கும்பராசினியர்களுக்கு இனி எடுத்த காரியமெல்லாம் வெற்றி சனீஸ்வர பகவான் உங்களை விட்டு போக போகிறார் அது ஒரு பக்கம் ஒரு ஒரு விதமான அசிரிதி மாறி வாழ்க்கையில் இனிமே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் இன்று முதல் நல்லதையே தான் நான் நினைக்கப் போகிறேன் நல்லதை பற்றி மட்டும்தான் நான் பேச போகிறேன் நல்லதை மட்டும்தான் நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற உறுதியை நீங்கள் எடுத்துக்கவே வேணும் இந்த நல்லதையே நினைக்கக்கூடிய மக்களுக்கு சுத்தி எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நேர்களே கொடுமையிலும் கொடுமை ஜென்ம சனியின் கொடுமை அதையே தாண்டிட்டீங்க இனிமேல் உங்களுக்கு எந்த குறையும் இல்லை ஈஸ்வர பெருமானை வணங்கி உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யும் பொழுது எல்லாம் நல்லது தான் மீனம் மீனராசி என்பவர்களுக்கு இன்றைய நாளானது சற்று பின்தங்கிய நாள் மனதிலும் சரி உடலிலும் சரி கொஞ்சம் சோர்வு தரக்கூடிய நாள் எல்லா விதமான மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் மூலியமாக சற்று மனசு கொஞ்சம் தடுமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மனசு தடுமாறுது அப்படின்னா நம்ம அதை எப்படி கையாள்றது முக்கிய முடிவுகளை அப்போ எடுக்கக்கூடாது அதுதான் முதல் பாயிண்ட் இரண்டாவது என்னன்னா முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்க கூடாது அவசரமாக எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது மூன்றாவது மிகவும் நிதானமாக செயல்பட வேண்டும் நான்காவது எந்த உறவையும் யாரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது இந்த நான்கு தாரக மந்திரங்களை மனதில் வைத்து வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை முன்னில் நிறுத்தி செயல்படும் பொழுது இன்று மட்டுமல்ல என்றுமே உங்களுக்கு வெற்றிதான் இன்று மூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பெயரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்